Kolkata மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்குல இப்போ சற்று முன்னாடி ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சஞ்சய் ராய் அப்படிங்கிறவரு அந்த கொடூர சம்பவம் நடப்பதற்கு முன்பாக red light area, அதாவது பாலியல் தொழில் செய்யக்கூடிய இடத்திற்கு பாலியல் தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிக்கு சென்று வந்ததாகவும் இவரோடு அவருடைய நண்பர் ஒருவர் இணைந்து அங்கு சென்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. அதற்கு பிறகு இருவரும் குடித்துவிட்டு மது போதையிலும் இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு சஞ்சய் ராய் என்பவர் இந்த மருத்துவ வளாகத்திற்குள் வந்து கொலை செய்யப்பட்ட மருத்துவ மாணவியிடம் அவருடைய நிர்வாண புகைப்படத்தை கேட்டு மிரட்டியதாக கூறப்படுகிறது. அதற்கு பிறகுதான் அந்த கொடூரமான பாலியல் வன்கொடுமை நிகழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தான் மருத்துவ மாணவியினுடைய கொலை வழக்குல பிரேத பரிசோதனை ஒரு முக்கியமான ஆதாரமாக எடுத்து பேசப்பட்டது. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில பல்வேறு திடுக்கிடக்கூடிய தகவல்கள் வெளியாக இருந்தது. அவருடைய உடலில் பல்வேறு இடங்கள், கிட்டத்தட்ட 16 இடங்களுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெளிப்புற காயமும் 9 இடங்கள்ல அவருடைய உடலினுடைய உள் உறுப்புகள்ல காயம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக அவருடைய முன் தலை பகுதி, கன்னம், அவருடைய உதடுகள், அதே போல கழுத்தை நெரித்து கொலை செய்ததற்கான அடையாளமாக கழுத்து பகுதியில ஏற்பட்ட காயம், அதே போல கழுத்தை நெரித்ததால மூச்சு விட முடியாமல் சிரமப்பட்டு நுரையீரலுக்குள்ளும் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல கைகள், கால்கள், முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, இடுப்பு பகுதியிலையும் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல கால்களிலும் அடித்ததற்கான தடயங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவரை பிரேத பரிசோதனை செய்தது போலவே குற்றவாளியான சஞ்சய் ராயும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாரு. அவர் அதிலிருந்து தான் தற்போது அவர் மது போதையில் முழுக்க முழுக்க மது போதையில் இந்த ஒரு காரியத்தை செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதே போல அவருடைய உடம்பிலுமே காயங்கள் இருந்திருக்கு. அதை வைத்துதான் கொடூரமாக தன்னை பாலியல் வன்புணர்வு செய்தவனிடமிருந்து எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் அப்படின்னு அந்த மருத்துவ மாணவி அவரை கீழே தள்ளி விடுவது, அடிப்பது, அவரிடமிருந்து எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் செஞ்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில அவருடைய அந்த குற்றவாளியினுடைய முகத்திலும் கைகளிலும் நகைக்கீறல்கள் இருந்ததாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. இதுவே ஒரு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்த இந்த நிலையில இன்றைக்கு இப்ப சற்று முன்னாடி வெளிவந்த தகவலின் அடிப்படையில அந்த கொடூர சம்பவம் நிகழ்வதற்கு முன்பாக அன்று இரவு அவர் அந்த பகுதியில், அதாவது கொல்கத்தாவினுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாலியல் தொழிலாளர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியான ரெட் லைட் என சொல்லப்படக்கூடிய ஏரியாவிற்கு சென்று வந்ததாக சொல்லப்படுகிறது. அப்ப அவரோடு சென்ற நபர் யார் அப்படிங்கிற மாதிரியான தீவிர விசாரணையிலும் தற்போது போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மது போதையில இப்படி ஒரு விஷயம் நடந்திருப்பது பெரும் வேதனை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இதற்கு சிபிஐ தற்போது தீவிர விசாரணையை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய போராட்டக்காரர்களினுடைய கோரிக்கையாக இருக்கு.